பாஸ்கா காலத்தினுடைய 7வது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை திருதூதர் பணியிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு நாமும் கேட்டறிவோம்.
ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 22, இறைவசனங்கள் 30, மேலும் 23ஆம் அதிகாரம் 6 முதல் 11 முடிய. அந்நாட்களில் யூதர்கள் பவுல் மீது என்ன குற்றம் சுமத்துகிறார்கள் என்பதை உறுதியாக அறிய ஆயிரத்தவர் தலைவர் விரும்பினார். எனவே மறுநாள் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தினர் அனைவரும் கூடி வருமாறு அவர் ஆணை பிறப்பித்து பவுலை சிறையிலிருந்து கொண்டு வந்து அவர்கள் முன் நிறுத்தினார். அவர்களுள் ஒரு பகுதியினர் சதுசேயர் என்றும் மறுபகுதியினர் பரிசேயர் என்றும் பவுல் அறிந்து, சகோதரரே, நான் ஒரு பரிசேயன், பரிசேய மரபில் பிறந்தவன், இறந்தோர் உயிர்த்தெழுவர் என்னும் எதிர்நோக்கின் பொருட்டு விசாரிக்கப்படுகிறேன் என்று தலைமை சங்கத்தின் முன் உரத்த குரலில் கூறினார். அவர் இப்படி சொன்னபோது பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்தது. எனவே அங்கு திரண்டிருந்தோர் இரண்டாக பிரிந்தனர். சதுசேய பிரிவினர் வானதுதரும் உயிர்த்தெழுதல் ஆவிகள் ஆகியனவும் இல்லை என்று கூறி வந்தனர். பரிசேயர் இவை அனைத்தும் உண்டென ஏற்றுக்கொண்டனர். அங்கு பெருங்கூச்சல் எழுந்தது. பரிசேய பிரிவினை சேர்ந்த மறைநூல் அறிஞருள் சிலர் எழுந்து, இவரிடம் தவறொன்றையும் காணோமே, வானதுதர் ஒருவரோ ஓர் ஆவியோ இவரோடு பேசியிருக்கலாம் அல்லவா என வாதாடினர். வாக்குவாதம் முற்றவே அவர்கள் பவுலை பீத்தெறிந்து விடுவர் என ஆயிரத்தவர் தலைவர் அஞ்சி படைவீரரை வரச் சொல்லி அவரை அவர்கள் நடுவிலிருந்து பிடித்து கோட்டைக்குள் கூட்டிக் கொண்டு செல்லுமாறு ஆணை பிறப்பித்தார். மறுநாள் இரவு ஆண்டவர் அவர் அருகில் நின்று, துணிவோடிரும், எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 16. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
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 இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம், நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே.
இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
யோவான் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் 17, 20 முதல் 26 முடிய உள்ள இறை வாக்கியங்கள். அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுக்குள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாக ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகு அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சி அளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். நான் அவர்களோடு இணைந்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாஸ்கா காலத்தினுடைய 7வது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு தூய ஆவியினுடைய பெருவிழாவை கொண்டாட நவநாள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான ஒரு காலகட்டத்திலே நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்ட திருதூதர் பணியிலே லூக்கா எழுதுகின்றார். பவுலை ஆண்டவர் திடப்படுத்துகின்றார்.
துணிவோடிரும், எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்று அவரை திடப்படுத்துகின்றார். திடப்படுத்துவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், சிறையில் அடைத்து சதுசேயர்கள் பரிசேயர்கள் இவரை குற்றம் என்ன காண வேண்டும், எப்படி குற்றம் சுமத்துவது இவர் மீது என்று அவர்கள் திட்டமிட்டு கங்கணம் வைத்து இவரை எப்படியாகிலும் தொலைத்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஆயிரத்தவர்கள் தலைவர்கள் ஒன்று கூடி இந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் இவர் மீது என்ன குற்றம் சுமத்துகின்றார்கள் என்று அறிய விரும்புகின்றார்கள். அந்த சூழலில்தான் அவர்கள் மத்தியிலே ஒரு பிளவு ஏற்படுகின்றது. சதுசேயர் தனியாகவும் பரிசேயர் தனியாகவும் நின்று கொண்டு வாக்குவாதம் செய்கின்றார்கள். அப்பொழுது பவுல், சகோதரரே, நானும் ஒரு பரிசேயன்தான், பரிசேய மரபிலே நான் பிறந்தவன், பரிசேயர் என்றும் பவுல் அறிந்து அவர் கூறுகின்றார், இறந்தோர் உயிர்த்தெழுவர் என்னும் எதிர்நோக்கின் பொருட்டு விசாரிக்கப்படுகின்றேனே என்று கூறுகின்றார். இறந்தோர் உயிர்த்தெழுதல் என்பது குறித்து பரிசேயருடைய கொள்கை வேறு, சதுசேயருடைய கொள்கை வேறு. எனவே அவர்கள் மத்தியிலே பிளவு ஏற்படுகின்ற பொழுது இந்த சவுலை பவுலை இவர்கள் கொன்று விடுவார்களோ என்று அஞ்சுகின்ற சூழலில்தான் அவரை தனியே பிரித்தெடுத்து சிறையில் அடைக்கின்ற வேளையிலே தான் ஆண்டவர் கூறுகின்றார், துணிவோடிரும், இங்கு எருசலேமிலே என்னை பற்றி நீர் சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்று சொல்லி அவரை தன் கருவியாய் உருமாற்றி திடப்படுத்தி அவரை ஆசீர்வதிக்கின்றார் என்பதை அறிய பார்க்கின்றோம். வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே பல்வேறு வகைகளிலே பல்வேறு இடங்களிலே வாழ்ந்து வருகின்ற நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய நல்ல சாட்சிகளாக மண்ணுலகிலே வாழ்வதற்கென்றே நாம் அழைக்கப்படுகின்றோம். எனவேதான் நாம் ஒவ்வொருவருமே அன்றாட வாழ்விலே ஆவியினுடைய அபிஷேகத்தை மீண்டும் மீண்டுமாய் பெற்றுக்கொண்டு திடப்படுத்தப்பட்ட மன உணர்வுகளோடு நாம் துணிவோடு ஆண்டவருக்கு வாழும் இடங்களிலே சான்று பகர்வதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதனை உணர்ந்து நாம் துணிந்து செயலாற்றுவோமேயானால், ஆண்டவருடைய சாட்சிகளாய் நாம் உருமாறுவோமேயானால், ஆண்டவர் நம்மை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே மாட்டார் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டைத்தான் பவுலின் வாழ்க்கை நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. அத்தகைய தெளிவான சிந்தனையோடு உறுதியான மனநிலையோடு ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொருவருமே சான்று பகர வாழ்விலே பயணப்பட விழைவோம். அதற்கான நிறை அருளை நாம் வாழ்விலே சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். ஆமென்.